இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினை தொட்டிலை கட்டி வைத்தேன். நான் யாராரு வந்து தாலாட்ட, யார் யாராரு வந்து பாராட்ட. தூக்கம் வர பின்னை தூங்க கண்டேன் என்று தோளினை இடம் பார்த்தேன். சிலர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளப்பிலே, அன்னையின் வளப்பிலே. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினை தொட்டிலை கட்டி வைத்தேன். நான் யாராரு வந்து தாலாட்ட, யார் யாராரு வந்து பாராட்ட. தூக்கம் வர பின்னை தூங்க கண்டேன் என்று தோளினை இடம் பார்த்தேன். சிலர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளப்பிலே, அன்னையின் வளப்பிலே.